ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் சென்னிக்குளா அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொடுபுழா அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மார்ச் மாதம் 2022ஆம் வருஷம் 19ஆம் தேதி விடியிற நேரத்தில் ஒரு வீடு வந்து தீப்பற்றி எரியுது. அதை பற்றின தகவல் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. உடனே அங்கேருந்து போலீஸார் விரைந்து வராங்க. விரைந்து வந்து அந்த வீட்டில் இறந்து போன 4 பேரோட சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தொடப்புழாவோட மாவட்ட ஹாஸ்பிட்டலுக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சு அங்கே ஃபாரன்சிக் நடக்குது. இந்த குற்றவாளி யார், எதனால் இவங்க தீ வச்சு எரிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 செகண்ட் எனக்காக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னிக்குழி அப்படிங்கிற அந்த பகுதியில் ஹமீத் அப்படிங்கிற ஒரு 79 வயது நபர் வந்து வசித்து வராரு. அவர் யாரோட வசிச்சுட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா முகமது ஃபைசல் அப்படிங்கிற அவரோட மகனோட தான் அவர் வசிச்சுட்டு இருக்காரு. இந்த இன்சிடெண்ட் வந்து முகமது ஃபைசல் வீட்டில் தான் நடக்குது. இறந்து போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ஃபைசல், அவரோட மனைவி, அவருடைய 2 குழந்தைகள், இவங்க 4 பேரும் தான் இறந்தது. இது எதுக்காக இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமீது வந்து பல வருஷங்களுக்கு முன்னூட்டியே ஃபைசலோட தாயார் வந்து தவறுனனால இன்னொரு பெண்ணோட போய் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த நேரங்களில் சொத்து வந்து ஃபைசல் பேர்லேயும் இவரோட தம்பியான சைஜு அப்படிங்கிறவரோட பேர்லேயும் பிரித்து எழுதப்பட்டது. இவர் குறிப்பிட்ட காலங்கள் அந்த பெண்மணியோட குடும்பம் நடத்தி ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து இவரை அடித்து துரத்திடுறாங்க. அதனால இவருக்கு போகிறதுக்கு வேறு எந்த இடமும் இல்லாமல் தன்னோட மகனோட வீட்டிலேயே வந்து தஞ்சம் புகர்றாரு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் இவங்களுக்கு இடையே வந்து அடிக்கடி இந்த சொத்து தகராறு வருது. என்னோட சொத்தை நீ எனக்கே எழுதி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி இவர் அடிக்கடி பிரச்சனை பண்ணுறதுனால ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பள்ளிவாசல் இது சார்ந்த இடங்கள்லையும் வச்சு பெரியவங்கள வச்சு பேசுகிறாங்க. அதுக்கும் மீறி போகுது. அப்போ வந்து ஃபைசல் வந்து போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இது என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 18ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நாளைக்கு வாங்க, நம்ம என்ன ஏதுன்னு பேசி இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மறுநாள் வர சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து இவர் என்ன பேசினனால இவருக்கு மேலே கேஸ் கொடுத்தாங்கன்னா, உங்களை பெட்ரோல் ஊற்றி உங்களை குடும்பத்தோட காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னனால அவர் வந்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க மறுநாள் வர சொல்கிற அதுக்குள்ளே அன்னைக்கு இரவே இவங்க எல்லாரையும் கொன்னே தீரணும் அப்படின்னு ஹமீத் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த முடிவு எடுத்து அதை இன்னைக்கு கட்டாயம் மிஸ்ஸே ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 12 பாட்டில் பெட்ரோல் வந்து அவர் ஃபில் பண்ணி வச்சுருந்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. இது போக அவங்க எந்த காரணத்தை கொண்டும் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு ஓவர் ஹெட் டேங்கில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக காலி பண்ணி விடுறாரு. சப்போஸ் மோட்ரு போட்டு கூட அவங்க தண்ணி ஏற்றிடக்கூடாதுன்னு அந்த மோட்டரோட ஒயர் கனெக்ஷனை கட் பண்ணிடுறாரு. இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவங்க பெட்ரூம் டோரை வெளியே இருந்து லாக் பண்ணிவிட்டு இந்த மனுஷன் வெளியே போய் அந்த ஜன்னல் கூடி பெட்ரோல் பம்பை உள்ளே போடுறாரு. இவர் உள்ளே போட்டு பெட்ரோல் பம்பை அடுத்தடுத்து உள்ளே தூக்கி போடவும் அந்த ரூம் தீப்பத்தி எரியவும் இவங்க அந்த பெட்ரூமோட அட்டாச்சாக இருக்கிற பாத்ரூமில் போய் நின்று தண்ணி திறந்து பார்க்காங்க. தண்ணி வரல. ஏன்னா இவர் தான் ஆல்ரெடி அந்த இது எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டாரே, தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி இவங்க தப்பிச்சிடவே கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக, யார் தான் சொந்த மகன், அவனுடைய குழந்தைகள், அவன் மனைவி, யாரும் தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த 78 வயது நபர் பண்ண காரியத்தை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக திறந்து விட்டுறாரு. அந்த குடும்பம் அந்த தீக்கு இரையாயிருது. இதுக்கிடையில் வந்து ஃபைசல் வந்து அவர் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கால் பண்ணுறாரு. அவங்க இங்கே இந்த வீட்டை நோக்கி எரிஞ்சிட்ருக்கிற அந்த வீட்டை நோக்கி வரும்போது இவர் வந்து அதை விட மாட்டேன்றாரு. ஹமீது விடாமல் வந்தீங்கன்னா உங்கள் மேலேயும் பெட்ரோல் பம்ப் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அவ்வளோ வத்தையும் தடுத்து நிப்பாட்டுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ரூமில் இருந்த 4 பேரும் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சவர் நேராக அங்கேருந்து அவரோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் இவர் ஆல்ரெடி இவரோட டாக்குமெண்ட், அது போக ஒரு பணம் குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு 1 லட்ச ரூபா சம்திங் வந்து அவங்க வீட்டில் ஆல்ரெடி எல்லாத்தையுமே இவர் எடுத்து வச்சுருந்துருக்காரு. அதை எடுத்துட்டு இவர் அந்த வீட்டிலேருந்து ஆட்டோ பிடிச்சி தப்பிக்கிற டைமிங்கில் அங்கே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க இவரை பிடிச்சி தொடப்புலா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இவரை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகுது. அப்போது அங்கே வந்து இவருக்கு அகெயின்ஸ்டாக வாதாடின பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து எம் சுனில்குமார் அப்படிங்கிறவர். இவர் என்ன சொல்லி பதிவு பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸை வந்து rarest of rare case அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி தான் இவருக்கு வந்து அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனையை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். இவருக்காக டிஃபென்ஸில் வாதாட வந்தவங்க பார்த்தீங்கன்னா செபாஸ்டியன் அப்படிங்கிறவர் வந்து ஹமீதுக்காக வாதாட வந்தவர். கடைசியில் இருதரப்பு வாதங்களையும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டார் ஏற்றுக்கிட்டு போலீஸ் வந்து இவரை இதுக்காக ஸ்பெஷலாக வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இதுக்காக ரெடி பண்ணி இடுக்கி நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சூப்பரண்டான ஏஜி லால் அப்படிங்கிறவரை வந்து இந்த கேஸில் ஸ்பெஷலாக அப்பாயின்ட் பண்ணி இந்த கேஸை இது பண்ண சொல்கிறாங்க. வெறும் 80 நாளில் 900 பேஜஸ் கொண்ட குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 62 மெட்டீரியலை வந்து எவிடன்ஸாக கொடுக்குறாரு. இது மட்டும் இல்லாமல் 116 பேர் ஐ விட்னஸாக வராங்க. இது போக 92 டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறாரு. இது இவ்வளோத்தையும் கொடுத்து இந்த இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பார்த்து இவரோட ட்ரெஸ்ஸில் இருந்த அந்த பெட்ரோல் இது எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட். இவர் மேலேயும், யார் மேலே, ஹமீத் மேலேயும் அவர் அணிந்த அந்த ட்ரெஸ்ஸு மேலேயும் பெட்ரோலோட சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து பக்காவாக இது பண்ணி ப்ரூவ் பண்ணுறாங்க. அதனால இந்த குற்றத்தை செஞ்சது இவர் தான் அப்படிங்கிறதும், அது போக 71 ஐ விட்னஸை விசாரிக்கிறாங்க ஜட்ஜ். விசாரித்து இவருக்கு வந்து இப்போ சமீபத்தில் அக்டோபர் 30ஆம் தேதி தான் இவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னென்னு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெத் சென்டென்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு rarest of rare case அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து தான் சொந்த குடும்பத்தையே, தான் சொந்த மகன், மருமகள், 2 பேர பிள்ளைங்க அப்படின்னு இவங்க 4 பேரையும் அந்த ஒரு ரூமில் வச்சு இவ்வளோ கொடூரமாக கொன்னதுக்காக இவருக்கு வந்து மரண தண்டனை அப்படின்னு சொல்லி அங்கே கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வழங்கப்படுது. இந்த மாதிரி நபர்களை வந்து அவன் அவன் குடும்பம் இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கான் தனிமையில். இப்படி அழகான இதுகள் இருக்க குடும்பம்னு இருக்கிற இடத்துல இப்படி சொத்து அது இதுன்னு சொல்லி அந்த 4 உயிர்களையும் அனாமத்தை கொன்ன இவனுக்கு வந்து டெத் சென்டென்ஸ் கொடுத்தது என்னையை பொறுத்தவரையில் கரெக்டான தீர்ப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போடுங்க. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you friends, thank you for வாட்சிங், keep supporting, thank you.